வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப வருஷமாக நம்ம பேசிக்கிட்ட ஒரு விஷயம், ஒரு இனமே இல்லை அழிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அவர் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக இப்போ கம்பேக் கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ரெக்கார்ட் பண்ணுற டேட்டு பதினாறாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்டு இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், தூக்கணாங்குருவி கூடு இருக்குது. ஆக்சுவலாக நம்ம என்ன சொன்னோம், தூக்கணாங்குருவி இனமே அழிஞ்சு போச்சுன்னு நம்ம சொன்னோம். ஆனால் தூக்கணாங்குருவி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இப்போ கம்பேக் கொடுத்துருக்கு. ஒருத்தர் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒம்பது பேர் வந்திருக்கிறாங்க. ஒம்பது கூடு இங்கே கட்டியிருக்கு. ஸோ நம்ம அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம என்ன நினச்சோம், தூக்கணாங்குருவி அழிஞ்சிச்சு, அந்த இனமே இல்லை, அழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அவனோட விவசாய நிலத்துல கூடு கட்டியிருக்கிறாங்க. ஸோ என்னோட பக்கத்தில் பார்த்தேன், பக்கத்தில் எங்கேயுமே இல்லை கூடு. என்னோட விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தில் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒம்பது கூடு கட்டியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இப்போ ஒன் வீக்கில் கட்டின கூடு. ஸோ நான் நேற்று தான் பார்த்தேன். நேற்று என்னோடய பிரதர் சொன்னார், தூக்கணாங்குருவி கூடு இருக்குடா பாரு அப்படின்னு. நான் ஃபஸ்ட்டு நம்பலை. அதுக்கப்புறம் குருவியும் நான் பார்த்தேன், அவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த இனம் வந்து அழியலை, இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இதை பாதுகாக்கணும். டூ கே கிட்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ நீங்களாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு இனம் வந்து அழிஞ்சிருச்சு நம்ம நினைக்கக்கூடாது. இருக்காங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இடம் மாறி போய் இருந்திருக்காங்க, திருப்பி வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம இதை வந்து பாதுகாக்கணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.